ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Singappeene சீரியலில் வந்து இன்னைக்கோட எபிசோடில் வந்து கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Singappeene சீரியலில் வந்து நம்ம ஆனந்தியோட அப்பா வந்து ஆனந்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்து நம்ம பொண்ணோட்ட பேசணும், என்னாச்சு ஏதாச்சும் கேட்கணும்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஆனந்தி வந்து அந்த ஃபோன் காலை பார்த்துட்டு வந்து எடுக்க மாட்டாங்க. அது என்ன காரணம் தெரியல. ஒருவேளை வந்து அப்பாட்ட வந்து நம்ம என்னத்தை சொல்ல அப்படின்ட்டு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து அந்த உண்மை வந்து யாருக்குமே இன்னும் தெரிய வரல. அதனால வந்து நம்ம ஆனந்தி வந்து மறைக்கிறாங்க. ஆனந்திட்ட தான் எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது. அதனால வந்து என்ன பண்ணான்னு தெரியாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஹாஸ்டலில் வந்து ஆனந்தி வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு வந்து கிழிச்சு போடுறாங்க. இனிமேல் இந்த ரிப்போர்ட் வந்து நம்ம கையில் இருந்தால் பெரிய ஆபத்தாக தான் முடியும் அப்படின்ட்டு அதை கிழிச்சு வந்து குப்பைத்தொட்டியில் போடுறாங்க. போட்டுட்டு வந்து பரபரப்பாக வந்து நடந்து போகிறத பார்த்தோன்னா அவங்கள்ட்ட இருக்கிற வேலை செய்கிற ஆட்கள் வந்து பின்னாலே வந்து தொடர்ந்து போகிறாங்க. ஆனால் வந்து அந்த குப்பை தொட்டியில் இருக்க பேப்பர் வந்து நம்ம மித்ரா கிட்ட போய் இருக்குது. ஆனால் வந்து மித்ரா வந்து அதை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து ஆனால் பார்க்குற மாதிரி தான் வந்து காமிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால தான் வந்து அந்த குப்பை தொட்டி வந்து மித்ரா கண் பக்கமே போய் இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து மித்ரா வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து மாட்டி விட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து மித்ராவுக்கு வந்து தெரியும் இதுக்கு காரணம் வந்து மகேஷ் தான். அதனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா வந்து மகேஷுக்கும் ஆனந்திக்கும் வந்து திருமணத்தை வந்து முடிச்சு வச்சிருவாங்க. அதனால வந்து இந்த உண்மையை வந்து வெளியே தெரிய விடக்கூடாது அப்படின்னு வந்து மித்ரா வந்து பிளான் போட்டாலும் பிளான் போட வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து மித்ரா இருக்கிறதையும் வந்து அன்புக்கும் ஆனந்திக்கும் எப்படியாவது வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சாலும் முடிச்சு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மித்ரா வந்து எப்படியாவது வந்து மகேஷை தான் நான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து மித்ராவுக்கு வந்து இந்த உண்மை தெரிஞ்சாலுமே வந்து அன்பும் ஆனந்தியும் வந்து சேர்த்து வைக்க நினைப்பாங்க அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து நம்ம அழகப்பன் வேற வந்து ஊர்ல இருந்து கிளம்பி வாராரு. எல்லா உண்மையும் வந்து தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து ஆனந்தி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னே தெரியல. ஒருவேளை வந்து அன்பு கிட்ட இருந்து இந்த உண்மையை சொன்னாலும் எப்படியாவது வந்து அதுக்கு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி உண்மையை சொன்னாலுமே வந்து அன்பு வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து மனைவியை ஏற்றுக்கொள்வாங்க அப்படிதான் எனக்கு தோணுது. அப்படி வந்து கதையை கொண்டு போனதான் வந்து Singappeene சீரியல் வந்து ரசிகர் எல்லாருமே வந்து அவங்களோட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye friend.